ஏய் கருப்பு, ஃபேஸ் வெளியே கட்டிக்கிட்டு இருந்தா உன்னை பார்த்தோன்னே மூடிக்கிட்டான் பாப்பா. இன்னைக்கு குளிர் தான் பயங்கரமாக போத்திக்கிட்டு எப்படி மூஞ்ச உள்ளே வச்சுக்கிட்டு தூங்குறான் பாரு. டேய் பின்ட்டு, என்ன ஒய் நெளியிற? நீ பேர் அக்கா. அக்காவுக்கு குட் மார்னிங் சொல்லு. Good morning. உச்சோ உச்சோ உச்சோ, பாப்பா பாப்பா பா, என்னடா? ஆ, நைட்டெல்லாம் ஒரே ஊர் சுத்தா? ஆ, ஏண்டா? இல்லை நைட்டெல்லாம் பார்ட்டியா? ஏண்டா அப்படி எங்கடா போன கருவாயன் கூட சேர்ந்துக்கிட்டு நைட்டு விடிய விடிய? ம் ம் ஏதோ கச்சேரி கிச்சேரி போயிட்டு வந்தியா? ம் பின்ட்டு, இங்கே பாரு, அக்கா வந்துட்டாங்க பாரு. ம் அக்கா வந்தோடனே அக்கா கிட்ட போவ. ஆ, அப்படி அப்பா இப்போ தான் தெரியுதா? ஆ ஆ, டடாடாடாடாடா அடாடாடாடாடா. ஆ, அக்கா மேலே பாசம் அப்போ தான் பொங்குது. சோ பாசமே. ம் அக்கா பாசமா நீயே? ஆ, அம்மா பாசம் இல்லையா? அக்கா பாசமா? அக்கா செல்லமா? அதுக்கப்புறம் அக்கா செல்லங்கிற அக்காவை எதுக்கு கடிக்கிற? அப்புறம் எதுக்கு அக்காவை அப்பப்போ கடிச்சு வைக்கிற? ம் வேண்டா, அது செல்ல கடியா? ஆ சரி சரி. ம் மசாஜ் பண்ணணுமா? இது மசாஜ் நேரம் இல்லைடா, அக்கா ஸ்கூல் போகணும். பின்ட்டு பட்டுக்குட்டி பட்டுக்குட்டி.